ஏசப்பாவுக்கு கொஞ்சம் ட்ரெஸ் இருந்துச்சு.
ம்.
அவர் ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு போகும்போது அந்த ட்ரெஸ் எல்லாம் மடிச்சு பேதுரு வச்சு அவர் கொஞ்சம் நேரம் தூக்கிட்டு போனாரு.
ம். ம்.
யோவான் இல்லையா, யோவான் கொஞ்சம் தூக்கிட்டு போனாரு. அப்புறம் மத்தேயு, மார்க் அப்படிலாம் பைபிள் இல்லை.
ம்.
அவர் எப்படி ட்ரெஸ் பண்ணியிருந்தாருங்கிறது ஒரு பெரிய கேள்வியா இருக்குது.
ம்.
அதே சமயத்தில் யோவான் ஸ்நானனுடைய ட்ரெஸ்ஸு, சாப்பாடு, இந்த காரியங்கள்லாம் சுட்டி காண்பித்து அழகிய வஸ்திரம் தரித்த மனுஷனை நீங்க அரண்மனையில போய் பாருங்க, வனாந்தரத்துல போய் பார்க்க வேண்டாம்.
ம். ம்.
அழகிய வஸ்திரம் தரித்த மனிதன் அல்ல, அவன் தேவனுக்குள்ளதாக எவ்விதமான ஒரு தாழ்மையுள்ள ஒரு இல்லையா ஒரு வாழ்க்கையும் அதற்கேற்றதான ஒரு தோற்றமும் இருந்தது என்று சொல்லி அவர் வர்ணிச்சு சொல்றார்.
ம். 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 ம்.
நீ வந்து பரலோகத்தை குறித்து பேசுற பலவந்தம் பண்றன்னா அவனை விட நீ உன்னை தாழ்த்தினா பரலோக ராஜ்யத்துல நீ எப்படி இருப்ப?
பெரியவனா இருப்பான்னு சொல்லுவாங்க.
அவனை விட நீ பெரியவனா இருப்ப. தாழ்த்த முடியுமா? அப்ப எனக்கு தாழ்த்த முடிகிறதா? பிரசங்கிக்கிறேன், பேண்ட் ஷர்ட் போடணும், அதுக்கேற்ற மாதிரி அதுக்கேற்ற மாதிரி கலரு, என்னத்தெல்லாம் பார்க்க.
ம். பேண்ட் ஷர்ட்டு போடுறது ஒன்றும் தப்பு இல்லை. தகுதியான ஒரு வஸ்திரம் போடுறதுனால தப்பு இல்லை.
ஆஹ் தகுதியான வஸ்திரத்திலும் தேவனுடைய ஊழியக்காரன் என்று சொல்லுகிறவன் தேவனுடைய ஊழியக்காரன் என்று சொல்லி டையை கட்டிட்டு தான் அலைய பார்க்கிறானே ஒழிய,
ஆனா அத ம், ம். அந்த ஸ்டேஜ்ல தன்னை தான் எல்லாரும் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க தான் இப்படி ட்ரெஸ் பண்ணுவாங்க.
ஆஹ் இப்போ நான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து குறித்து நான் பாட்டு பாடுறேன்னா அந்த பாட்டு பாடுறதுல என்ன அழகா பாடுறீங்க, என்ன அழகா பாடுறீங்கன்னு சொன்ன உடனே என்னையே தான் எல்லாரும் சொல்றாங்கன்னு சொன்னா இன்னும் ரொம்ப அழகா பாடணும்னு ஆசைப்படுறேன்.
ம். ம். ம்.
அந்த பாட்டு பாடும்போது நீங்க அந்த ஒரு ட்ரெஸ் பண்ணிருந்தீங்க பாருங்க, அந்த மேட்சா இருந்தது அந்த பேக்ரவுண்ட் எல்லாம்.
ம்.
அப்ப அதை விட இன்னும் அடுத்தால எப்படி போடலாம் தான் பாக்குறேன்.
ம்.
அவ இயேசுவை பாடி என்னை மகிமைப்படுத்துகிறேன், என்னை நான் காண்பிக்கிறேன் என்று சொல்கிற ஒரு இடத்துக்கு நம்ம வந்தோம்.
ம். ம்.
அப்ப பிரசங்கிக்கும் பொழுதும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பிரசங்கம் பண்ணி நம்மளை காட்டுறது இல்லையா?
ம்.
இதெல்லாம் ரொம்ப கவனமா இருக்க வேண்டியிருக்குது இல்லையா?
ம்.
சரி இருக்கட்டும். அப்போ யோவான் ஸ்நானகன் அந்த காரியத்தை குறித்து நம்ம படிச்சோம். இதுல படிக்கும்போது நமக்கு என்ன தோணுது அப்படின்னு கேட்டா, யோவான் ஸ்நானகன் யார் என்று சொன்னால் தீர்க்கதரிசியை காட்டிலும் மேலானவன்.
ம். மேன்மை உள்ளது.
அப்ப திரும்பவும் நம்ம என்ன வாசிக்கிறோம்?
ம்.
திரும்பவும் நம்ம அதே வசனத்தை நம்ம வாசிக்க போறோம்.
பதினொன்னு.
லூக்கா சுவிசேஷம் மூன்றாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்தை நம்ம வாசிக்கும் பொழுது அங்க என்ன போட்டிருக்குது?
ம். ம். அன்னாவும் காய்பாவும் பிரதான ஆசாரியராயும் இருந்த காலத்தில் வனாந்தரத்திலே சகரியாவின் குமாரனாகிய யோவானுக்கு தேவனுடைய வார்த்தை உண்டாயிற்று.
தேவனுடைய தீர்க்கதரிசி என்று சொன்னாலே தீர்க்கதரிசிக்கு என்ன உண்டாகுது?
ம். தேவனுடைய வார்த்தை.
தேவனுடைய வார்த்தை உண்டாகுதுங்க. தேவனுடைய வார்த்தை உண்டாகுது அப்படின்னு சொல்லும்போது எந்த தேவனுடைய வார்த்தை உண்டாகுதுன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
ம்.
அப்ப யோவான் ஸ்நானனுக்கு தேவனுடைய வார்த்தை உண்டாயிற்று.
ம்.
யோவான் ஸ்நானனுக்கு என்னது தேவனுடைய வார்த்தை உண்டாயிற்று?
ம்.
மத்தேயு சுவிசேஷம் மூன்றாவது அதிகாரத்தை நம்ம எடுத்து பார்ப்போமானா அவனுக்கு என்னுடைய என்ன தேவனுடைய வார்த்தை உண்டாயிற்று வாசிக்கலாம்.
அந்நாட்களில் யோவான் ஸ்நானன் யூதேயாவின் வனாந்தரத்தில் வந்து, மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று பிரசங்கம் பண்ணினான்.
அப்ப கர்த்தருடைய வார்த்தை உண்டாயிற்று.
யாருக்கு? யோவான் ஸ்நானனுக்கு கர்த்தருடைய வார்த்தை உண்டாயிற்று.
உண்டாயிற்று.
அப்ப அந்த கர்த்தருடைய வார்த்தை உண்டான அந்நாட்களில் யோவான் ஸ்நானன் யூதாவின் வனாந்திரத்திலே வந்து மனம் திரும்புங்கள், பரலோராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று பிரசங்கம் பண்ணினான்.
ம். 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 ம்.
அப்ப என்ன பிரசங்கம் பண்ணினான்? வாசிக்கலாம்.
கர்த்தருக்கு வழியை ஆயத்தப்படுத்துங்கள்.
கர்த்தருக்கு பாதையை, அதாவது வழியை ஆயத்தப்படுத்துங்கள். உங்ககிட்ட கர்த்தர் வரணும்னு சொன்னா ஆ மனம் திரும் கேளுங்க, உங்கள்கிட்ட கர்த்தர் வரணும்னு சொன்னா முதல்ல நீங்க என்ன செய்யணும்?
ம். வழியை ஆயத்தப்படுத்துங்கள். மனம் திரும்புங்கள், மனம் திரும்புங்கள்.
முதல்ல நீங்க மனம் திரும்பணும்.
ம்.
ரெண்டாவது நீங்க என்ன செய்யணும்? கர்த்தருக்கு வழியை ஆயத்தப்படுத்துங்கள்,
ம். அவருக்கு பாதைகளை செவ்வை பண்ணுங்கள் என்று
அவருக்கு பாதைகளை செவ்வை பண்ணுங்கள் என்று வனாந்திரத்தினுடைய
வனாந்தரத்திலே கூப்பிடுகிறவனுடைய சத்தம் உண்டென்று ஏசாயா தீர்க்கதரிசியினால் சொல்லப்பட்டவன் இவனே ம்.
கூப்பிடுட சத்தம் உண்டு என்று அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டு சொல்லியிருக்குது இல்லையா?
ம்.
அப்போ நீங்க மனம் திரும்பணும் ஃபர்ஸ்ட்.
ம்.
அடுத்தால வழியை நீங்கள் ஆயத்தப்படுத்தணும், அவருக்கு பாதையை நீங்கள் செவ்வை பண்ணணும் அப்படின்னு ஏறக்குறைய ஒரு முதலமைச்சர் வரும்போது இல்லையா, ஒரு பிரதமர் வரும்போது அங்க அது போல என்ன சொல்ற, உன்னுடைய மனசு திரும்பணும்.
ம். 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 ம்.
உள்ளத்துல இயேசு வர வேண்டும் என்று சொன்னால் உன் பாதை எப்படி இருக்குது?
ம். ம்.
பாதைன்னு சொல்லும்போது நமக்கு என்ன ஞாபகம் வருது? துன்மார்க்கருடைய வழியில் நடவாமலும் அப்படிதான் ஞாபகம் வருது.
ம். ம்.
அப்ப வழியை ஆயத்தப்படுத்துங்கன்னா தப்பான பாதையில போவாத,
ம்.
சரியான பாதையில நீ போகணும்.
ம்.
அப்ப வழியை நீ ஆயத்தப்படுத்து இல்லையா, வழியை ஆயத்தப்படுத்துங்கள்.
ம். ம்.
அடுத்தால அவருக்கு
பாதைகளை செவ்வை பண்ணுங்கள்.
அவர் உங்களிடத்துல வருவதற்கு இல்லையா, அந்த பாதையில என்ன கிடக்கக்கூடாது?
ம். ம்.
கல்லும் முள்ளும் அசிங்கம் அங்க என்ன செய்யக்கூடாது?
ம். ம்.
கிடக்கக்கூடாது.
கூடாது.
அப்ப உன்னுடைய வாழ்க்கையில இருக்கிற அந்த பாவம் எல்லா கரைகளும் என்ன செய்யணும்?
ம்.
நீக்கப்படணும்.
ம்.
மனம் திரும்பு, பாவத்துக்கு மன்னிப்பு கேளு, உன்னுடைய வாழ்க்கையை மாற்று, அந்த வாழ்க்கை மாறுவதற்கான கனிகளை கொடு.
ம். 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 ம்.
இயேசு உங்ககிட்ட வரணும் தான் அப்படிதானே சொல்றாரு.
ம். ம்.
அப்போ அப்படியெல்லாம் நீ என்ன செய்யணும்? அப்படியா இருக்கணும் அப்படின்னு ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லப்பட்டவன் இவனே சொல்லி இவரை குறித்து சொல்லப்பட்டதை அவர் எனக்கு அங்க போட்டிருக்குது.
ம். ம்.
வாசிக்கலாம், இவன் யார் அப்படின்னு.
ம்.
அடுத்த இவன் போட்டிருக்கு, இந்த யோவான்
இந்த யோவான் ஒட்டக மயிர் உடையை தரித்து
ஒட்டக மயிர் உடையை தரித்து
தன் அறையில் வார்க்கச்சையை கட்டி கொண்டிருந்தான்.
தன் அறையில் வார்க்கச்சையை கட்டி கொண்டிருந்தான்.
வெட்டுக்கிளியும் காட்டுத்தேனும் அவனுக்கு ஆகாரமாய் இருந்தது.
வெட்டுக்கிளியும் காட்டுத்தேன் அவனுக்கு ஆகாரம். ஆஹ் இப்ப இவனுக்கு ஆகாரம் என்னது? சிலர் வெட்டுக்கிளின்னு சொல்றதை வித்தியாசமா எடுத்துக்கிறாங்க, வேத ஆராய்ச்சியாளர் சொல்றாங்க வெட்டுக்கிளின்னு சொல்றது அப்படின்னு சொல்றாங்க.
ம். அது ஒரு வகை கிழங்குன்னு சொல்றாங்க.
அதுதான் அவனுக்கு ஆகாரமா இருந்தது.
ம்.
மட்டன் சிக்கன் அதெல்லாம் இல்லை.
எதுவும் கிடையாது.
அப்படிப்பட்ட ஒரு பியூர் வெஜிடேரியனா அவர் இருந்திருக்கிறாரு.
ம்.
இப்படி அவருடைய ட்ரெஸ் இருந்திருக்குது இல்லையா?
ம்.
இப்படியெல்லாம் என்ன செஞ்சிருக்கு வேதத்துல சொல்லப்பட்டிருக்குது.
ம். ம்.
சரியா?
ம்.
இப்ப இவர் யார் அப்படின்னா தீர்க்கதரிசியா அப்படின்னு கேட்கும்போது ஏசப்பா சொன்னாரு, ஆம் ஆம் தீர்க்கதரிசி.
ம். தீர்க்கதரிசியிலும் மேன்மை. ஆம். ம்.
அடுத்தால சொன்னார் ஆம் சொல்லிட்டு தீர்க்கதரிசியை விட மேன்மை உள்ளவன் சொன்னார்.
தீர்க்கதரிசியிலும் மேன்மை மேன்மை உள்ளவன்.
அப்படியானா தீர்க்கதரிசிக்கு கர்த்தருடைய வார்த்தை உண்டாகுதே, கர்த்தருடைய வார்த்தை என்னன்னு உண்டாகுது?
ம். ம்.
அப்படின்னா இந்த யோவான் ஸ்நானகன்கிற தீர்க்கதரிசிக்கு உண்டானது போல தீர்க்கதரிசிகளுக்கு கர்த்தருடைய வார்த்தை உண்டாயிட்டுன்னு வேதத்துல போட்டிருக்குதா அப்படின்னு நம்ம யோசிக்கணும்ல.
ம். ம். ம்.
யோனா தீர்க்கதரிசன புஸ்தகத்தை கொஞ்சம் நம்ம எடுத்து பார்ப்போமே.
ம்.
யோனா தீர்க்கதரிசின் புஸ்தகத்தை எடுத்து வாசிச்சு பார்ப்போமே.
ஒன்றாவது அதிகாரத்தை எடுத்துக்கோ. ஒன்று ரெண்டு வசனங்களை வாசிக்க கேட்போம்.
அமித்தாயின் குமாரனாகிய யோனாவுக்கு
அமித்தாயின் குமாரனாகிய யோனாவுக்கு
கர்த்தருடைய வார்த்தை உண்டாகி.
ஆ கர்த்தருடைய வார்த்தை
உண்டாகி.
அப்போ ஒரு தீர்க்கதரிசி ஒரு தீர்க்க தரிசனம் பார்க்கிறாரு அப்படின்னு சொன்னா கர்த்தருடைய வார்த்தை என்ன செய்யுது?
உண்டாகுது அவருக்கு.
அந்த தீர்க்க தரிசனத்தின் மூலமாக கர்த்தருடைய வார்த்தை உண்டாகுது. அப்ப நான் ஒரு தீர்க்க தரிசனம் சொன்னா எனக்கு என்ன செய்யுது? ஒரு தரிசனம் எனக்கு தெரியுதா? அப்படி தெரியும் போது எனக்கு என்ன செய்யுது? கர்த்தருடைய வார்த்தை உண்டாகுது. அப்ப யோனாங்கிறது நான் எதுக்காக சொன்னா ஒரு சிம்பிளா உங்களுக்கு தெரியட்டுமே, எனக்கு தெரியட்டுமே, எல்லாருக்கும் தெரியட்டுமே. யோனாவுக்கு ஒரு தரிசனம் உண்டாயிற்று இல்லையா? அதுல கர்த்தர் என்ன செய்யறாரு? தரிசனத்துல ஒரு காரியத்தை காட்டுறாரு. என்ன காட்டுறாருன்னா, நீ நினிவேவுக்கு போ, நினிவேவுக்கு போய் அவருடைய துன்மார்க்கத்தை குறித்த இடத்துல பேசு. நினிவேவுக்கு போய் அந்த துன்மார்க்கத்தின் உலையிலே அவங்க தொடர்ந்து அவர்கள் உழண்டு கொண்டிருப்பார்களானால் நான் என்ன பண்ண போறேன்?
அவர்களை அழிக்க போறேன்னு சொல்றாரு.
எத்தனை நாள்ல?
நாற்பது நாள்ல.
அந்த வார்த்தைகள் அவர்களுக்கு சொல்லு. அடுத்தபடியாக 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 இந்த யோனாவுடைய முறுமுறுப்பு, இந்த யோனாவுடைய குமரல், இதெல்லாம் நம்ம கேட்கும்போது அவங்க மனம் திரும்ப வேண்டாம், மனம் திரும்பினா அவளை மன்னிச்சிருவீர். அப்ப மனம் திரும்பபடியாய் சொல்லு இல்லையா? அப்போ யோனாவுக்கு என்ன உண்டாயிற்று? கர்த்தருடைய வார்த்தை உண்டாயிற்று. நினிவேவுக்கு போய் அவருடைய பாவங்களை குறித்து அவர்களுக்கு சொல்லு, அவருடைய அக்கிரமங்களை குறித்து சொல்லு, அவருடைய துன்மார்க்கத்தை குறித்து சொல்லு, அவருடைய பாவ வாழ்க்கையை விட்டு அவர்கள் மனம் திரும்ப வேண்டும் என்று சொல்லு. யோனாவுக்கு என்ன கிடையாது? இதுக்கு விருப்பமே கிடையாது. அந்த அளவுக்கு யோனாவுக்கு நினிவே பட்டணத்தார் மேல பயங்கரமான வெறுப்பு இருந்தது. அந்த வெறுப்பு உண்டானதுனால அவர் என்ன பண்ணிட்டாரு? நினிவேவுக்கு போக மாட்டேன், தர்சீசுக்கு போறேன்னு சொல்லிட்டு கப்பல் ஏறி போனார். என்ன நிகழ்ந்ததை சொல்லிட்டோம்னா அவ்வளவுதான், அவ்வளவு நேரம் போயிடும். கடைசி என்ன பண்ணிட்டாரு யோனா? நினிவேவுக்கு நான் போகவே மாட்டேன். எல்லாரும் அவருடைய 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 கடவுளை நோக்கி மன்றாடுறாங்க, கடவுளே கப்பல் தாழ்ந்து போக போதே, நாங்க என்ன பண்ணுவோம்? சரக்குகள் எல்லாம் அள்ளி வீசுறாங்க இல்லையா? அப்படி அவங்க கடவுளை நோக்கி கும்பிடு போட்டு கூப்பாடு போட்டு அவங்க பிரேயர் பண்ற அந்த விதம், அவங்க தொழுகையின் விதம் அங்க சொல்லப்படல. ஆனா என்ன செய்யறாங்க? அவங்க கடவுளை நோக்கி முறையிடுகிறார்கள். இப்படி முறையிடும் போது ஒருத்தன் என்ன பண்றான்? எந்த பிரேயர் பண்ணல, எதுவும் பண்ணல, அவன் பாட்டுக்கு எடுத்து தூங்குறான். அப்ப கப்பல் தார போகுதா, தாரட்டும் நான் சாகுறேன் அப்படின்ற மாதிரி அவன் என்ன செய்யறான்? பிரேயரே பண்ணாம தூங்குறான். ஒருத்தன் போய் எழுப்பி என்னப்பா அப்படி நீ யார் அப்படின்னு கேட்டா சொல்றான், நான் யார் தெரியுமா? வானத்தையும் பூமியும் நீரூற்றுகளை உண்டாக்கின தேவனாய் கர்த்தருடைய ஆஹ் அப்ப ஊழியக்காரன் என்று சொல்ற இடத்துல அவர் ஒரு தீர்க்கதரிசி.
ஊழியக்காரன் சொல்றான்.
நான் அப்படிப்பட்டவன், நான் ஒரு எபிரேயன்.
ம். ம். ம்.
ரொம்ப தெளிவா பேசுறான், நான் ஒரு யூதன்.
ம். ம்.
உடனே எல்லாரும் அவங்க தெய்வத்தை நோக்கி மண்டாடுறாங்களே, நீ மண்டாட மாட்டியா?
ம்.
ஆனா யோனாவை கொண்டு வந்தாச்சு.
ம்.
அப்ப அவங்க என்ன செய்யறாங்க, யோனாவுடைய ஆலோசனை சீட்டு போடுறாங்க.
ம்.
அப்ப யோனாவே சொல்றான், என் நிமித்தமா தான் அந்த மாதிரி நடக்குது.
ம். ம்.
என் நிமித்தமா இந்த மாதிரி நடந்தாலும் கப்பலே தாழ்ந்தாலும் நான் என்ன பண்ண மாட்டேன், யோ இல்லையா, யோனாவாகிய நான் நினிவேவுக்கு போய் அவர்களை கண்டித்து அவருடைய குறைகளை, அவருடைய குற்றங்களை, பாவங்களை, அக்கிரமங்களை சொல்லி மனம் திரும்பும்படியாக அவர்களுக்கு நான் என்ன செய்ய மாட்டேன், சொல்ல மாட்டேன்.
ம். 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 சொல்ல மாட்டேன். ம்.
கடைசி சீட்டு என்ன பண்ணிட்டு யோனா பேரே விழுந்துட்டு, யோனா உடனே என் பேரில் விட்டுட்டுப்பா, இல்லையா, சீட்டு விழுந்துட்டுப்பா, என்னை விட்டுருங்கப்பா அப்படியே சொன்னாரு.
ம். ம். இல்ல.
நான் செத்தாலும் சாகுறேன், அது நினிவேக்கு போய் மாத்திரம் மனம் திரும்பும்படியான அவர்களுக்கு நான் சொல்ல மாட்டேன், என்னை தூக்கி என்ன செஞ்சிருக்க, தண்ணியில தூக்கி போட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டாரு இல்லையா.
ம். ம். போட்டிருக்கேன். ம். ம்.
அப்ப தண்ணியில தூக்கி போட்டா போடுற அந்த விஷயத்துல நினிவே பட்டணத்தாருக்கு நான் என்ன செய்ய முடியாது, நற்செய்தியை சொல்ல முடியாது, நான் செத்துட்டாலும் பரவாயில்லன்ற ஒரு முடிவுக்கு வந்துட்டார்.
ம். ம்.
இப்படி நிறைய ஒன்று ரெண்டு தீர்க்கதரிசியோடு பார்க்க முடியும்.
ம்.
இந்த எலியா சொன்னார்ல, போதும் கர்த்தாவே போதும், எவனும் மனம் திரும்ப மாட்டேங்கிறான், யேசபேல் மனம் திரும்பல இல்லையா, புருஷன் பேர் என்ன பேரு, யேசபேலுடைய புருஷன் பேர் ஆகாப் மனம் திரும்பல, செத்து தொலை ஆண்டவரே, என் ஊழியத்தினால மூணு வருஷம் ஆறு மாசம் மழை பெய்யாம பண்ணிட்டு நான் கடைசி மழை பெய்ய வச்சு கடைசி என்னத்தை கண்டேன் நான், இன்னும் என்னை உள்ளதானே தேடுறான், மனம் திரும்பலையே, போதும் கர்த்தாவே போதும், நான் சாவுறேன்.
ம். என்ன எடுத்துக்கோங்கன்னு. ம். ம். ஆகாப்பு. ம். எடுத்துக்கோ.
தீர்க்கதரிசிகளை பார்க்கும் பொழுது அவர்கள் குறைகளை சொல்லி, குற்றங்களை சொல்லி, பரிசுத்தமான வாழ்க்கையை பற்றி, பரிசுத்தமான தெய்வத்தை பற்றி சொல்லி அவங்க கேட்காத பட்சத்தை அவருடைய வாழ்க்கையை அவர்கள் வெறுக்கிறார்கள்.
ம். ம். ம்.
இனி இந்த உலகத்தில் நாங்கள் வாழ முடியாது, நாங்கள் வாழ முடியாதவர்கள், நாங்கள் வாழ விரும்பாதவர்கள், நாங்கள் சாவுறோம் சொல்லி தன்னுடைய வாழ்க்கையை வெறுக்கிறாங்க.
ம். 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 ம்.
இவன் தான் யாரு, இவன் தான் யாரு, தீர்க்கதரிசி.
ம். ம். ம்.
இன்னைக்கு தீர்க்கதரிசி எல்லாம் எப்படி இருக்கான்,
ஜம்முன்னு இருக்காங்க.
கருப்பு சட்டைக்காரன் காவலுக்கு கட்டிக்காரன் சொல்லி என்ன அவங்க அந்த ஃபேண்ட் போட்டிருக்கான், அந்த ஃபேண்ட் போட்டிருக்கான், அவன் அப்படி இருக்கா, இவ எப்படி இருக்கா, சுசிலா அவ யாரு, இவ யாரு, பியூலா யாரு, அந்த யோசேப்பு யாரு, அவன் ஸ்டீவன் யாரு, இவர்களை தீர்க்கதரிசி என்று சொல்லுகிறார்கள். பாவங்களை சுட்டி காண்பித்து, குறைகளை சுட்டி காண்பித்து, மனம் திரும்புகள் என்று கண்டித்து சொல்லாதவர்களை எல்லாம் தீர்க்கதரிசிகள் என்று இன்னைக்கு உலகம் என்ன செய்யுது? அப்ப வேதத்தை அவங்க பார்க்கவும், வேதத்தை நேசிக்கவும், வேதத்தை தியானிக்கவும், இல்ல வேதத்தை சொல்லுகிறவர்கள் இல்லாத ஒரு சூழ்நிலையிலும் காணப்படுகிறார்கள்.
ம்.
வேதத்தை உள்ளபடி சொல்லுகிறவர்கள் இல்லாத சூழ்நிலையில் காணப்படுகிறார்கள். அதான அர்த்தம். அப்ப தீர்க்கதரிசினா யாரு? அப்போ யோனாவத்துக்கு என்ன செஞ்சாச்சு, நான் சாகிறேன்னு சொல்ற மாதிரி ஒரு சூழ்நிலையில ஐயோ இவனுடைய ரத்தப்படி எங்கள் மீது கேட்காதிரும் அப்படின்னு உண்மையான கடவுளத்துல அவர்கள் எல்லாரும் இல்லையா மந்தாடி கேட்டுக்கொண்டு யோனாவத்துக்கு என்ன பண்ணிட்டாங்க, தண்ணீருக்குள்ள தூக்கி போட்டுட்டாங்க.
ம். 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 ம்.
யோனாவும் நினைச்சார், அப்பாடா நம்ம ஊழியம் முடிஞ்சிச்சு, நம்முடைய வாழ்க்கையும் முடிஞ்சிச்சு, பீஸ் இன்ட்ரெஸ்ட் இல்லையா,
ம். ம்.
முடிஞ்சு போச்சு, நம்ம இளைப்பாறுவோம்னு அவர் நினைச்சார். ஆனா ஆண்டவர் விட்டாரா?
ம்.
அங்க என்ன பண்ணாரு? தீர்க்கதரிசிய எப்படி எலியாவை சாப்பிடுன்னு சொல்லி இன்னும் போக வேண்டிய தூரம் நிறைய இருக்கு, செய்ய வேண்டிய ஊழியம் நிறைய இருக்கு, அப்படி தேற்றி எடுத்து வானத்திலிருந்து அப்பத்தையும் இல்லையா ஆணத்தையும் கொடுத்து சாப்பிட கொடுத்து அவரை நடக்க வச்சு இல்லையா அவருக்கு இன்னும் ஊழியம் நிறைவேறதான காரியத்தை செய்தாரோ, அதே போல யோனாவுக்கு என்ன பண்ணாரு?
ம். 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 ம்.
ஒரு திமிங்கலத்துடைய வயிற்றுல அட அங்க நீங்க வாசிப்பீங்கன்னா, வாசிக்கிறீங்களா?
மீனை கட்டளையிட்டார். ம்.
அது இருந்து வாசிங்க.
ம்.
கர்த்தருடைய வார்த்தை உண்டாயிற்று.
ம்.
பின்னும் அதிகாரம் உண்டா?
ம்.
ம்
இரண்டாம் தரம் கர்த்தருடைய வார்த்தை யோனாவுக்கு உண்டாகி, இரண்டாம் தரம் உண்டாகுச்சு.
முதல்ல உண்டான மாதிரியே இரண்டாம் தரம் கர்த்தருடைய வார்த்தை யோனாவுக்கு உண்டாகி. ம்
நீ எழுந்து மகா நகரமாகிய நினிவேக்கு போய் நான் உனக்கு கற்பிக்கும் வார்த்தையை அதற்கு விரோதமாய் பிரசங்கி என்றார்.
நான் உனக்கு கற்பிக்கும் வார்த்தை அதற்கு விரோதமாய் பிரசங்கி. அப்ப தீர்க்கதரிசியுடைய வார்த்தை என்னது?
என்றார்.
எல்லாத்தையும் குளிர வைக்கிறதா?
விரோதமா. ம். ம்.
கர்த்தருடைய வாழாக்காம தலையாக்குவார், கீழாக்குவார், மேலாக்குவார், இந்த வாரம் நீ வந்த உனக்கு ஆசீர்வாதம், நீ வந்தவன் நம்ம போக மாட்டே, நீ போகும்போது ஆசீர்வாதத்தோட போவ, நீ ஆசீர்வதிக்கப்படுவ, நீ ஆசீர்வதிக்கப்படுவ. ஏ குற்றத்தை சொல்லு. அந்த குற்றம் தான் அவன் ஆசீர்வதிக்கப்படாம இருக்குது, அந்த குற்றம் தான் அவன் ஆசீர்வதிக்கப்படாம இருக்கிறது, குற்றத்தினாலதான் அவன் குடும்ப நாசமா போயிட்டு இருக்குது.
ஆசீர்வாதமான ஆசீர்வாதமா சொன்னதானே உங்களுக்கு காணிக்கை கிடைக்கும்.
அப்ப குற்றத்தை சொல்லி நீங்க இந்த குற்றத்துல இருந்து என்ன செய்யுங்க, ஒரு மாற்றத்தை கொண்டு வாங்க, உங்க வாழ்க்கையில ஒரு மாற்றம் வரட்டும், கர்த்தருக்கு வழியை ஆயத்தப்படுத்துங்க, அவர் உங்களிடத்துல வரட்டும் அப்படின்னு சொன்னா அவங்க ஆசீர்வதிக்கப்படுவாங்க.
ம். ம்.
அவளுக்கு எதிராக பேசினா அவங்க கோயிலுக்கு வர மாட்டாங்க. பயந்து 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 அவளை சந்தோஷப்படுத்தி சந்தோஷப்படுத்தி என்ன ஊழியக்காரர்கள் என்ன தீர்க்கதரிசனம் சொல்றாங்க?
ம்.
அப்ப வார்த்தை அதுக்கு விரோதமாய் பிரசங்கி.
ம்.
யோனா எழுந்து கர்த்தருடைய வார்த்தையின்படி நினிவேக்கு போனான்.
நினிவே மூன்று நாள் பிரயாண விஸ்தாரமான மகா பெரிய நகரமாய் இருந்தது.
ம்
யோனா நகரத்தில் பிரவேசித்து ஒரு நாள் பிரயாணம் பண்ணி இன்னும் நாற்பது நாள் உண்டு, அப்பொழுது நினிவே கவிழ்க்கப்பட்டு போம் என்று கூறினான்.
அப்ப யோனா என்ன சொன்னா, நாற்பது நாள் தான், அந்த நாற்பது நாள்ல நினிவே என்ன செஞ்சிடும், சோழி முடிஞ்சு போகணும் அப்படின்னு நம்ம சொல்லிட்டான்னு நாலாவது வசனம் சொல்லுது.
கவிழ்க்கப்பட்டு போம். ம்.
ஐந்தாவது வசனம் வாசிக்கலாம்.
அப்பொழுது நினிவேயில் உள்ள ஜனங்கள் தேவனை விசுவாசித்து உபவாசம் செய்யும்படி கூறினார்கள். பெரியோர் முதல் சிறியோர் மட்டும் ரெட்டுடுத்தி கொண்டார்கள்.
அப்பொழுது நினிவேயில் உள்ள ஜனங்கள் தேவனை விசுவாசித்தார்கள். அப்போ அப்ப அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க? நினிவே பட்டணத்துக்காரங்க, நாங்க நாற்பது நாள்ல அழிஞ்சு போயிருவோமா?
ம்.
உனக்கு சொன்னது யார்?
ம். ம்.
என் தேவனாய கர்த்தர். உன் தேவனாய கர்த்தர் யார்?
யாரு? ம்.
இப்படியெல்லாம் அங்க கேட்டிருக்கணும், சொல்லியிருக்கணும்.
கண்டிப்பா.
கேட்டு அதுக்கு நாங்க என்ன செய்யணும்?
ம். ம்.
நீ மனம் திரும்பி உன் பாவத்துக்கு என்ன செய்யணும்?
ம். ம்.
உபவாசித்து ஜெபித்து
ம். பாவ மன்னிப்பு பெற்றுக்கொள்ளுங்கள்.
ஆஹ் மனம் வருந்தி நீ ஆண்டவரத்துல மன்னிப்பு கேட்கணும்.
ம்.
அப்ப இப்படியெல்லாம் அவர் என்ன செய்யறாரு? ஆண்டவர் சொல்றதெல்லாம் சொல்லிட்டார்.
ம்.
ஆனதுனால இந்த நினிவே பட்டணத்துல என்ன செய்தாங்க? அந்த என்ன சொல்றது, அந்த ஆடு மாடுகளுக்கும் கூட அவங்க சாப்பிடுறதுக்கு கொடுக்காம ரெட்டிலும் சாம்பலிலும் உட்கார்ந்து மன வருந்தி தம்முடைய பாவங்களை எல்லாம் அறிக்கை செய்து தெய்வத்திடத்துல மன்னிப்பு கேட்டோம்.
ம். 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 ம்.
ஐயோ, நாங்க அழிந்து போக போறோமே, பிரச்சனையினால் பிரச்சனையினால் நாங்கள் அழிந்து போக போகிறோமே அப்படின்னு சொல்லி மன்றாடினார்.
ம்.
அந்த மன்றாட்டை கேட்டு தான் ஆண்டவர் என்ன செய்தாரு?
ம்.
அவளை மன்னித்தார்.
ம்.